பெண்ணுக்கு ஒரு பெரிய உயர்வை கொடுத்ததுனால ஐயப்பன் அங்க தெய்வமா ஆனார். தாய் நடிக்கிறான்னாலும் கூட அவளுடைய அந்த விருப்பத்திற்காகத்தானே போனாரு. ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறதுங்கிறது சாமானியம் இல்லை. அந்த ஒரு மண்டல விரதத்தையும் பூர்த்தி பண்ணிட்டு ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் மனக்கட்டுப்பாடு. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் அதுக்குதான் சிரமப்படுறாங்க. ஐயப்பன் மாதிரி கட்டுப்பாடான பிள்ளையா வளரணும்னு நம்ம அதை நோக்கி பயணப்பட்டா அதே மாதிரி வளரலாம். இல்ல அதுக்கு மாறான குணத்துல இருக்கிற இன்னொரு ஒரு அரக்கன் மாதிரி வரணும்னு நினைச்சா அங்கதான் போக முடியும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் ஆன்மீக சொற்பொழிவாளர் புதுகை பாரதி இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
இந்த கார்த்திகை மாசம்னு சொன்னா எனக்கு டக்குன்னு வந்து ஐயப்பன் ஞாபகம் வந்துடும். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து அப்படின்ற ஒரு ஸோ ஐயப்பனை பத்தி பேசலாமா?
ம் ம்
ஏன்னா அதை பத்தி நிறைய கேட்கணும்னு ஆசைப்படுறேன் உங்களுக்கு.
ம் அதேதான். ஐயப்பன் நம்ம தெய்வங்கள்ல ரொம்ப வித்தியாசமானவர். சின்ன குழந்தை, பந்தளராஜனுடைய மகனாக அவதாரம் செய்தவர். சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் மகனாக பிறந்தவர். பந்தளராஜனுடைய வளர்ப்புல வளர்ந்தவர். சின்ன வயசுலேயே தாயினுடைய அந்த பாசம் கிடைக்காமல் அவள் மூலமாக ஒரு பெரிய சோதனைக்கு ஆளானார். பந்தள மன்னனுக்கு பிள்ளை மேல அவ்வளவு ஒரு பாசம்.
ம்.
காட்டுக்கு போய் புலிப்பாலை கொண்டு வரணும் அப்படின்ற அந்த இது எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு கொடுத்துட்டு.
நான் சொல்ல வர்ற மெசேஜ் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கை சூழலை வச்சுட்டு அது அப்படியே இருக்கும்னு நம்ம நம்பிட்டு போக கூடாது. எப்ப வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம். அந்த நேரத்துல அதை நாம எதிர்கொண்டு சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை வரவழைக்கணும்.
ம் ம்
பாசமா இருக்கிறவங்க நமக்கு அப்படியே அந்த ராணி வந்து பாசமாதான் வளர்த்த மாதிரி வளர்த்தாங்க. ஆனால் அவங்களுடைய அந்த நடிப்பு அப்படிங்கிறது தெரியுது ஐயப்பனுக்கு.
ம் ம்
தெரிந்தாலும் கூட தாய் மீது கொண்டிருக்கக்கூடிய மாறாத பாசத்தினால அந்த பிள்ளை போகுது. இன்னைக்கு நம்ம தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய மெசேஜ் இதுதான். இங்க பித்ருவாக்கிய பரிபாலனம்னு சொல்லுவாங்க வடமொழியில. பெத்தவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்கறது.
ம்
ராமபிரானுடைய பெருமை அதுதான். உனக்கு தான் ராஜ்யம்னு சொன்ன போதும் சரிங்கப்பா, உனக்கு இல்ல நீ காட்டுக்கு போ, சரிங்கப்பா செஞ்சார் இல்லையா?
ம். சரி.
அது போலதான் இதுவும். எவ்வளோ பெரிய வசதியான வாழ்க்கையில இருந்தாலும் வாழ்க்கையினுடைய அந்த நிலைமை மாறுற போது அதையும் நாம எடுத்துக்கிற உறுதிப்பாடு ஐயப்பனுடைய வரலாறை படிச்சவங்களுக்கு தெரியும். பந்தளராஜனுக்கு பிள்ளை மேல அவ்வளோ பாசம். அப்படி போகிற போது காட்டுக்கு போறான் பிள்ளை அப்படின்ன ஒண்ணுதான் அவனுக்கு அப்பதான் அந்த பாயசம் உண்ணியப்பம் எல்லாம் பொட்டலம் கட்டி கொடுக்குறாங்க.
இருமுடி.
அதேதான் அந்த இருமுடி. அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம அதை வந்து நேர்த்தி கடனா கொண்டு போய் ஐயப்பனுடைய பாதத்துல வைக்கிறோம்.
பெரிய மகாராஜா வீட்டு பிள்ளை என்றாலும் கூட கடினமான ஒரு பயணத்தை ரொம்ப சுலபமா எடுத்து செய்யக்கூடிய அந்த ஆற்றல் வந்தது. பக்தி, பெற்றோர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தினால அதை ஜெயிச்சார். இதுதான் நாம எடுத்துக்க வேண்டியது. இன்னைக்கும் அந்த மலை மேல, சபரிமலை மேல அந்த ஐயப்பனுடைய வாசம் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் ஒரு பெரிய அதிர்வலையை உருவாக்கிட்டு இருக்கிறது.
ம், ம்.
இன்னைக்கும் கூட அந்த மாளிகைபுரத்தம்மன் மஞ்சமாதா, நீ வந்து கன்னிசாமி வராத வருடத்துல நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு எப்படி சொன்னாரோ, இன்னைக்கு இல்ல இன்னும் எத்தனை யுகம் ஆனாலும் அங்க வந்துகிட்டே தான் இருக்க போறாங்க.
அதையும் ஆயிட்டு தான் இருக்கு கண்டிப்பா வருவார்.
அதான் பெண் தெய்வத்தை மதிக்கக்கூடிய இடம்.
ம்.
சபரிமலையை பற்றி சிலர் சொல்லுவாங்க, அங்க வந்து பெண்களுக்கு மதிப்பு இல்ல, மரியாதை இல்லைன்னு. பெண் தெய்வத்தை ஒரு மஞ்சள் மாதாவாக அவளை வழிபாடு செய்யக்கூடிய இடம் அந்த இடம். பெண்ணுக்கு ஒரு பெரிய உயர்வை கொடுத்ததுனால ஐயப்பன் அங்க தெய்வமா ஆனாரு. தாய் நடிக்கிறான்னாலும் கூட அவளுடைய அந்த விருப்பத்திற்காகத்தானே போனாரு. அதனால அந்த மலை மேல அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சாஸ்தா முழுக்க முழுக்க பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர். அந்த விரதத்துக்கு மரியாதை கொடுத்து நாமளும் அந்த வழிபாட்டை சரியா பண்ணணும்.
ம், ம்.
அதுதான் இன்னைக்கு புரிதல் வேணுங்கிறது என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட். ஒரு ஒரு இடத்துக்குமான அந்த இது. இப்ப நீங்க கோயிலுக்கு போனா அங்க ஒரு விதமா போறீங்க, ஒரு பெரிய அதிகாரியை பார்க்க போறீங்கன்னா அதுக்குன்னு ஒரு உடை அணிஞ்சிட்டு சொன்ன டைமுக்கு போய் அப்படின்னு ஒரு புரோட்டோகால் இருக்கு இல்லையா? அந்த புரோட்டோகால் படி ஒரு வேலை கொடுக்குற ஒருத்தர்கிட்டயே நாம அவ்வளவு தூரம் நடந்துக்கிற போது இவர் முதலாளிக்கெல்லாம் முதலாளிக்கெல்லாம் முதலாளி. அப்ப இந்த ஆலயத்துக்குள்ள இப்படிங்கிற போது அதை ஃபாலோ பண்றதுதான் நல்லது. அதுல நம்ம முரண்பாடு செய்யறதோ அதுல போய் கேள்வி கேட்கறதோங்கிறது தேவையில்லாத ஒரு சர்ச்சைங்கிறது என்னுடைய கருத்து. ஐயப்பன்னு சொன்னாலே என்னை பொறுத்த வரைக்கும் மனக்கட்டுப்பாடு. இன்னைக்கு அதுலதான் நிறைய பேர் கஷ்டப்படுறோம்.
ஆமா.
இது கெட்டதுன்னு தெரியும், ஆனா அதை தவிர்க்க முடியாம தடுமாறுறது. இதுதான் நல்லதுன்னு தெரியும், அதை எடுத்துக்க முடியாம மனசு அலப்பாயிருது. இந்த சஞ்சலங்கள் போகணும் அப்படின்னா ஐயப்பனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம்.
ம்.
ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறதுங்கிறது சாமானியம் இல்லை. அந்த ஒரு மண்டல விரதத்தையும் பூர்த்தி பண்ணிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா உடம்புல அப்படி ஒரு எனர்ஜி வரும் தான்.
அதுவும் செருப்பு இல்லாம வெறும் கால்ல நடக்குன்ற போது
நடக்கிறதுல தொடங்கி நம்ம உடை, எளிய உணவு, கட்டுப்பாடான வாழ்க்கை, 2 நேரமும் அதிகாலையிலையும் சரி இரவு நேரத்திலையும் சரி, சுடுதண்ணில தான் குளிப்பேன்னு சொல்ற ஆள் கூட பச்சை தண்ணியில குளிப்பாங்க.
வேற வழியே இல்ல. ஃபர்ஸ்ட் என்ன குளிச்சாகணுன்ற.
அப்படிதான் குளிச்சு ஆகணும். அந்த பூஜை செய்யற போது அதுக்கான அனுஷ்டானங்கள்னா அப்படித்தான் செஞ்சு ஆகணும். இந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுங்கிறது. நான் என்ன சொல்லுவேன்னா, எப்படி வேணாலும் ஓடு அப்படின்னா அப்படி ஓடி போய் ஜெயிக்கிறதுங்கிறது பெருசு இல்ல. இதான் ட்ராக்கு, இதான் தூரம், கூட ஓடுறவங்க இவ்வளவு பேரு, இவ்வளவுதான் நிமிஷம். நீங்க இந்த ஃப்ரேமுக்குள்ள ஓடி ஜெயிக்கிறீங்க பாருங்க, அதான் ஜெயிப்பு, அதுதான் வெற்றி, இதுதான் வாழ்க்கை.
ம்.
இப்படித்தான் எளிமையா இருக்கணும், இப்படித்தான் எளிமையான உணவு, இவ்வளவு கட்டுப்பாட்டோட இருக்கணும். நீங்க ராணுவ வீரர்களை பாக்குற போது நமக்கு ஏன் ஒரு மரியாதை வருது? அவங்க எவ்வளவு கட்டுப்பாட்டுல இருக்காங்க.
உண்மை.
நம்ம இவ்வளவு வசதியான இடத்துல உக்காந்துக்கிட்டு எனக்கு தாங்கல, எனக்கு வேர்க்குது, எனக்கு ஜூஸ் வேணும், எனக்கு காஃபி வேணும், எவ்வளவு அழிச்சாட்டியம் பண்றோம். ஆனா அங்க என்ன கிடைக்கும் அவங்களுக்கு? 4 நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செஞ்ச ஏதோ ஒரு உணவு, அதுவும் வந்து ஆறி அளந்து அப்படி போயிருக்கும். அது அசைவமா இருக்கலாம், சைவமா இருக்கலாம். இருக்கிறத சாப்பிட்டுட்டு சில சமயம் சாப்பாடே இல்லாம எல்லையில நிக்கிறாங்கல்ல, அந்த கட்டுப்பாடு எப்படி வந்தது?
சுமைய தூக்கிட்டு. ஆமா.
By practice. அந்த பிராக்டிஸ நமக்கு ஆன்மீகம் கற்றுக் கொடுக்குது.
ம், ம்.
எதனால கற்றுக் கொடுக்குது? நீங்க சும்மா கண்மூடித்தனமா நம்ம ஆன்மீகம் சொல்லாது. அங்க ஒரு ஹீரோ இருக்காரு, யாரு? ஐயப்பன். மகாராஜா வீட்டு பிள்ளையா வளர்ந்த ஆளு அங்க காட்டுல போய் தவம் இருக்காரு, யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. எப்படி யோகத்துல உட்கார்ந்துருக்காருன்னா, அவ்வளவு அந்த உட்கார்ந்துருக்கிற அந்த பொசிஷனே ஒரு பெரிய பொசிஷன், ஐயப்பனுடைய அந்த வடிவமே. அப்படி யோகத்துல உட்கார்ந்துருக்கிற ஐயப்பன் எல்லா சுகத்தையும் விட்டுட்டு அங்க வந்து இருக்காரு. அப்ப அங்க ஒருத்தரை ஒரு ரோல் மாடலா காமிச்சு நம்ம ஆன்மீகம் நம்மள வழி நடத்துது.
ம், ம்.
நீங்க என்ன நினைக்கிறியோ தத்துவமசி, அதுதான் அங்க இருக்கிற அந்த வார்த்தை.
ஆமா.
என்ன தத்துவமசினா, நீ இதுதான் ஆகணும்னு நினைச்சியா அதான் ஆவ. ஐயப்பன் மாதிரி கட்டுப்பாடான பிள்ளையா வளரணும்னு நம்ம அதை நோக்கி பயணப்பட்டா அதே மாதிரி வளரலாம். இல்ல அதுக்கு மாறான குணத்துல இருக்கிற இன்னொரு ஒரு அரக்கன் மாதிரி வரணும்னு நினைச்சா அங்கதான் போக முடியும் நம்மளுடைய எண்ணம். ஆனால் நல்லதை காமிச்சு நேர்மறையாக வளர்க்கக்கூடிய அந்த சைக்கலாஜிக்கல் விஷயம் ஐயப்பன் கிட்ட இருக்கு. புலி கூட்டமாவே இருந்தாலும் அந்த புலி கூட்டத்தையும் தன்வயப்படுத்துறார்.
ம்.
அவர் தெய்வம், அவர் சொன்னதை கேட்டுச்சு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம்னாலும், நம்ம இந்த பக்கத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு சுற்றி எத்தனை பிரச்சனை. இப்போ நிறைய, இப்ப நம்ம உலகில சொன்னோம்னா, நான் இங்க இல்ல, எனக்கு இங்க ஒரே பிரச்சனையா இருக்கு, இந்த வேலையை விட்டு நான் இன்னொரு பக்கம் போறேன் அப்படின்னா அங்க போனாலும் பிரச்சனை தான் வரப்போகுது.
ஆமா.
எல்லா இடத்துலயும் என்ன அப்படியே நம்மள வந்து கை வச்சு சிவப்பு கம்பளம் ஒண்ணும் கிடையாது.
சிவப்பு கம்பளம் வச்சு. <laughs>
4 பேர் நல்ல விதமா பாராட்டினா 40 பேர் நம்மளுக்கு குழி தோன்றதுக்கு தயாரா இருக்க போறாங்க.
ஆமா. எல்லா இடத்துலயும் அதானே.
எஸ், ஐயப்பனுடைய லைஃப் நம்ம எப்படி பார்க்கணும்? ஒரு மகாராஜா வீட்டு பிள்ளையா வளர்ந்தாலும் தாய் பெற்ற தாயா இல்லாட்டி கூட பிரியமா இருக்கான்னு நினைச்சு அங்கேருந்து வெளில வர்றாரு. வந்து காட்டுக்கு போறாரு. காட்டுக்கு போகும்போது அங்க புலிக்கூட்டம், புலிக்கூட்டத்தை தன்வயப்படுத்தி அவர் அது மேல உட்கார்ந்து வர்றாருங்கன்னா நம்ம எடுத்துக்க வேண்டிய மெசேஜ் அதுதான் ஐயப்பன் கிட்ட இருந்து. மனக்கட்டுப்பாடு, நம்ம நினைச்ச நோக்கத்துக்கு கொண்டு வர்றது, எதிரியையும் தன்வயப்படுத்துவது, நெகட்டிவிட்டியையும் பாசிட்டிவா மாத்துறது, தான் மட்டும் இல்ல தனக்கு பின்னாடி வர்ற தலைமுறையும் இந்த நல்லதை நோக்கி திருப்புறது.
ம். ம்.
இந்த அஞ்சும் ஐயப்பன் கிட்ட இருந்து கத்துக்கலாம்.
சிறப்பு. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. இன்னும் இன்னொரு இன்டர்வியூல நம்ம சந்திக்கலாம் மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்கு நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி. ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிகழ்ச்சியா இந்த நிகழ்ச்சியை நான் பாக்குறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் மேடைகள்ல சொல்ல முடியாததையெல்லாம் எனக்கு இங்க சொல்றதுக்கான சந்தர்ப்பமா இந்த நேர்காணல் அமைஞ்சது. VARAHITV அன்பர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.